Hello friends, welcome back to Ritish real estate. நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அது ஊரை ஒட்டி ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தார் சாலை வசதியோட நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருங்க. இந்த லேண்ட் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த லேண்டான சூட்டபுள் ஆகும். அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், டீட்டெயிலுக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நம்ம திருச்சி செல்லக்கூடிய பைபாஸில் தென்னம்பட்டின்ற ஊருக்கிட்ட நம்மளுக்கு இந்த லேண்டானது விற்பனைக்கு வந்துருங்க. இந்த லேண்டோட ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி எண்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. என்னென்னு கேட்டீங்க, என்ன ஸ்பெசிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடியதாக இருக்குங்க. சுற்றிக்க தென்னந்தோப்பு தாங்க. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு எதுவுமா விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் இருக்குது. அந்த ரெண்டு ஏரியாவுக்கு மத்தியில் நம்மளுக்கு ஒரு மிக மிக குறைவான லோ பட்ஜெட்டில் இந்த லேண்டானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் மூணு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கலாமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேற்கொ மேற்படி உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவைப்படுதோ அந்த தகவல் சொல்லவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை வந்து விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு இடமானது பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஓனரவே ரெடி பண்ணி தரோம். ஓனர்கிட்ட உட்காந்து விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்க தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி நாங்கள் வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு கிடைக்கக்கூடிய லேண்டு தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்த வாங்கி ஒரு பென்சிங் போட்டு கூட ஒரு போரு ஒரு சர்வீஸ் மட்டும் இழுத்துட்டிங்கன்னா இழுத்து ஒரு தென்னங்கண்டோ ஒரு மாங்கண்டோ இல்லை மகாக்கனியோ எதோ சந்தனமோ செம்மரமோ ஏதாவது ஒரு மரம் ஏதாவது ஒரு தோ தோட்டமாக நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்தோட வேல்யூ நம்ம தென்னந்தோப்பு விற்கிற அளவுக்கு வேல்யூ கூடிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இடம் வந்து தென்னந்தோப்பு ஒட்டின மாதிரி இருக்கிறனால இந்த இடத்துக்கான வேல்யூ நம்ம ஒரு உருவாக்கிட்டோம்னா இந்த இடத்தோட வேல்யூ வந்து இன்னும் உருவாயிருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்கி போகிற இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லேருந்து நல்ல ஒரு அமௌண்ட் சேலாக சேல் பண்ணக்கூடிய இடமாவும் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொன்று கேட்டிங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு எழுநூற்றி எண்பது அடி கிடைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு அடுத்த கஸ்டமர்கிட்ட காட்டினா கூட அவங்களுக்கு இந்த இடமானது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி இல்லை நான் அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடுறேன், நான் விவசாயம் தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நம்மளுக்கு போக்குவரத்துக்கான வசதியும் இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு நல்லாவே இருக்குங்க. நம்ம தார் ரோட்லேயே வந்துட்டு தார் ரோட்லேயே திரும்பி போய்க்கலாம். இடையில மண் பாதையோ எதுவுமே கிடையாது. தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு கிடைக்கிறதுனால போக்குவரத்து வசதியும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஊரை ஒட்டினா ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கனால, அதாவது இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த தோட்டத்திலேயே வீடு கட்டி குடியிருக்கனால நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே ஒரு சின்ன கிராமம் இருக்கனால நம்மளுக்கு வந்து ஒரு சேஃப்டி ஜோனாகவும் இருக்கும். அதாவது பாதுகாப்பான இடமாகவும் நம்மளுக்கு அமையும். நம்ம வந்து இங்கே விவசாயம் பார்த்து இங்கேயே தங்கி இருக்கிற மாதிரி இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான இடமாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். நேராக கூப்பிட்டு வந்து நாங்களே காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.